வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் மாவட்டம், குன்னத்தூர்ன்ற ஒரு ஏரியா, அங்கே இருக்கோம். இது வாழை மரத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சருகு பிரச்சனை, இந்த மாதிரி சருகு பிரச்சனை வந்து இருந்தது. கீழே இருக்கும், அடுத்து அப்படியே பக்கத்து இலைக்கு மா பரவும். ஒன்றுனா ஒன்றுனா மேலே பரவும்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இலையில வந்து அந்த சருகு பிரச்சனை இருக்குது, பரவாயில்ல இருக்குது. அடுத்த இலையில வந்து பெருசாக ஏறலை, சும்மா லைட்டாக டாட்டோடு வந்து நின்றுச்சு. அடுத்த இலை இப்படி இப்படி மாறும். இந்த இலையிலையும் பெருசாக சருகு இல்லை, அடுத்த இலை இல்லை, நார்மலாக இருக்குது. இதுக்கு வந்து நமக்கு ஆர்கானிக் மூலிமா ஸ்டெம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, ஊசி மூலிமா மருந்து கொடுத்துருக்கு. கரெக்டாக போட்டு ஒரு நியர்பை ஒரு ஒரு பத்து நாள் பக்கம் இருக்கும் இங்கே போட்டிருக்கு. விவசாயி வந்து அவரே போட்டுக்கிறேன்னு சொல்லி நமக்கு அந்த ஸ்டெம் இன்ஜெக்ஷன் செட்டு வாங்கினார், வாங்கி போட்டிருக்கு. அவரே டேரெக்டாக போட்டிருக்காரு, நல்லபடியாக போட்டிருக்காங்க. கீழேருந்து முட்டிக்கிட்ட மேலே கிளைக்கிட்ட நம்ம எங்கே போடுறோமோ அதுக்கு மேலே வந்து பரவாது. உதாரணத்துக்கு இப்போ இங்கே போட்டிருக்கு, அந்த காஞ்சாரம்பாங்க, சருகுனைம்பாங்க, இந்த இலையில இருக்குது, போடும்போது இருந்துச்சு, இந்த இலையில இருக்குது. அதே போல் இதுலேயும் வந்து லைட்டாக புள்ளியோடு நின்றுச்சு, இந்த இலையில ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ எங்கே போடுறோமோ அதுக்கு மேலே பரவாதுன்னு வச்சுக்கலாம். சப்போஸ் போடுறோம் அப்படின்னா அந்த அந்த டைமில் அந்த எங்கே போடுறோமோ அந்த இலையில வந்து ஒரு டாட் இருந்தால் கூட அந்த இலையில பரவும், தவிர அதுக்கு மேலே இருக்க இலைக்கு பரவாது. உதாரணத்துக்கு இப்போ இங்கே போட்டிருக்கு, இந்த இலையை பாருங்கள், இப்போ மொதல் இலை இதுதான், அதில் வந்து அந்த இல்லை, அந்த டாட்டு கூட இல்லை. அதே போல் இங்கேருந்து இந்த பக்கம் அந்த டாட் இல்லை. அப்போ நம்ம எங்கே ஊசி போடுறோமோ முடிஞ்ச அளவுக்கு மேலே ஹைட்டாக போடுறது பெட்ரு. போடுறோமோ அதுக்கு மேலே பரவாது, மீறி போனால் ரெண்டு இலைக்கு பரவும், அதுக்கு மேலே வந்து பரவாது, அப்படியே அரெஸ்டாகி நின்றும். சருகு நோய் பிரச்சனைக்கு இந்த அடித்தண்டு ஊக்கம், கீழே வந்து ஊக்கமாக எவ்வளோ வருமோ அதை பொறுத்து தான் காய் ஊறும், நல்லா புடை இறங்கி வரும் கரு உருவாகும் போது. அதுக்காக அதே போல் உங்களுக்கு போரான் கண்டென்ட்டு, ஜிங்க்கு எல்லாமே ஆட் ஆயிரும் டோட்டலாகவே. ஹியூமிக் ஆசிடு, பல்விக்கோட கண்டென்ட்டு, சீவிடு அப்படின்ட்டு எல்லாமே டோட்டலாக ஆட் ஆயிரும். ஒரு மரத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து உரம் வந்து இதிலே கொடுத்துருவோம். ஊசி போடுறதுலேருந்து பதினஞ்சு நாளைக்கு எந்த மருந்து, உரம், உப்பு எதுவுமே வைக்க தேவையில்லை, இது மட்டுமே போதுமானது. அதே போல் ரொம்ப டேமேஜாக இருக்கக்கூடிய மரம், அந்த மரத்தை வந்து பெருசாக வந்து செலவு பண்ணி இனிமேல் கொண்டு வர முடியுமான்னு டவுட்டாக இருக்குது, அதனால் வந்து அதை விட்டுறலான் இருக்கோம், இல்லை அழிக்கலான் இருக்கோம் நீங்கள் நினச்சா கூட அந்த மாதிரி ஃபீல்டு கூட தாராளமாக நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். களைக்கொல்லியே டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே அடிக்கக்கூடிய களைக்கொல்லியே வந்து மரத்தில் அடித்து விட்ருக்காங்க, மருந்து கூட கலந்து. அந்த மாதிரி வாடி போய் சோர்ந்து போன மரத்தை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஈல்டு எடுத்தாச்சு. ஸோ எப்படிப்பட்ட மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதில் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. ஊசி போட்ட தடம் இங்கே இருக்குது, சருகுக்காக போட்டது, வேறு மருந்து அடிக்கலை, போட்டதுலேருந்து மேலே பரவாயில்ல, அப்படியே அரெஸ்ட் ஆகி நின்றுச்சு. தாராளமாக போடலாம்.